Om Sairam. என் அன்பு குழந்தையே, கடைசி கட்டம்தான் இது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உடனே இந்த சாய்பாபாவின் கைகளை தொடு. உனக்கான மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி நிச்சயமாக உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே. நிச்சயமாக உன் சாயப்பா உனக்காக உதவி செய்வேன். உன்னுடைய பாரங்களை என்னுடைய பாதத்தில் நீ சமர்ப்பித்து விடு. என் கைகளில் சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு என்றுதான் நான் பலமுறை உன்னிடம் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியங்கள் எல்லாம் இப்பொழுது கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்தில் இருந்து விடுபடப் போகிறாய். ஆகவே எதற்காகவும் கவலைப்படுவதையும் வருத்தப்படுவதையும் தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு உன் சாயப்பாதான் பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையோடு இரு. முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாகத்தான் இப்போது நீ அனுபவித்து வருகிறாய் பல துயரங்களையும் பல இழப்புகளும், உறவுகள் உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகளை அனுபவித்தும் கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்படித்தானே? உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான் தானே. உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது நான் தானே. அதில் எனது முக்கிய பங்களிப்பும் எனது பொறுப்பும் இருக்கிறதல்லவா? பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? இதோ உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அந்த தருணத்தில் உனக்கானதை எல்லாம் நிச்சயமாக இந்த சாயப்பா அள்ளி அள்ளி தரப்போகிறேன். ஆனால் எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளிக்காட்டாமல் இருக்கும் உன்னுடைய நல்ல குணம் எனக்கு மிகவும் பிடிக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பல்லவா? ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. இதை நான் பல முறை பல தடவை என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் சொல்லும் அறிவுரை தான் சொல்லி இருக்கிறேன். தன்னம்பிக்கையை பொறுமையை மட்டும் இழந்து விடாதே என்று. உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்க்கையில் தென்றல் காற்று தான் வீசப்போகும். உனக்கானது வாழ்க்கை உன்னிடத்தில் வந்து சேரப்போகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டே இரு. நல்ல விதமாக மாறும் எல்லாம். உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. கலங்க வேண்டாம். நீ நன்றாக இருப்பாய். நீ எதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கிறாயோ அதெல்லாம் உன்னை நாடி வந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது என்று மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வர கற்றுக்கொள்.
இப்பொழுது நடப்பது எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்துக்கொள். இப்பொழுது நமக்கு கஷ்டத்தை தருகிறார் என்றால் சாயப்பா இதைவிட மேலும் அதிக சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறார் என்றுதான் அர்த்தம். இது எல்லோருக்கும் மனித வாழ்க்கையில் ஒன்றுதான். நீ இன்று இப்பொழுது தருணத்தில் நீ கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால் இதைவிட மேலான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்றுதான் அர்த்தம். ஆகவே கஷ்டத்தில் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது, தன்னம்பிக்கையை விட்டுறக்கூடாது, பொறுமையை இழந்து விடக்கூடாது. நீ மனம் மனம் உடைந்து போகும் அளவுக்கு உன்னை சுற்றி சோதனைகள் இருக்கிறது, அதுவும் எனக்கு நன்றாக தெரியும். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி ஒரு நாட்களில் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். இதோ உனக்கான அந்த நாளும் நிச்சயமாக நெருங்கி வந்துவிட்டது. அது வெகு தூரத்தில் இல்லை. மகிழ்ச்சி, நல்ல பெயருடன் நல்ல விஷயங்களை பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழத்தான் போகிறாய். அதற்கு இந்த சாயப்பா முழு பொறுப்பு. உன்னை நான் என் வசப்படுத்தியது இந்த ஒரு மௌ ஜென்மத்தில் மட்டுமல்ல, ஏழேழு ஜென்மமாய் உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் பயணிக்கின்றேன். புறம பொறுமையை கடைபிடி, கைபிடி. யார் உன்னை அவமானப்படுத்தினாலும் வாக்குவாதம் செய்யாமல் நீ அமைதியாக இரு. நாலு பேருக்கு முன்னாடி உன்னை அவமானப்படுத்துவார்கள், இழிவாக பேசுவார்கள், அல்லது உன்னை துச்சமாக எண்ணி மட்டமாகவும் பேசுவார்கள். அது அவர்களுக்கு சந்தோஷமாக தெரியலாம். ஆனால் அது அவர்கள் கர்ம வினைகளை சுமக்கிறார்கள் என்பதுதான் விதி, அவர்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. உன் கர்ம பலங்களை அவர்கள் சு வாங்கிக் கொள்கிறார்கள். நீ கர்ம பலம் இதிலிருந்து நீ விலகிக் கொள்கிறாய் என்றுதான் அர்த்தம். ஆகவே உன்னை யார் திட்டினாலும் அந்த இடத்தில் மௌனமாக இருந்துவிடு. நீ வாக்குவாதம் செய்தால் அந்த இடத்தில் நீ சில இடத்தில் நீ வார்த்தைகளை விட்டு விடுவாய். அந்த நேரத்தில் நீ கோபக்காரன் என்றும் சொல்லிவிடுவார்கள், உன்னை பழி தீர்த்து விடுவார்கள். மௌனமாக சென்று விடு, அமைதியாக இரு. மற்றவை நான் பார்த்து கொள்கிறேன், உன் சாயப்பா நான் பார்த்து கொள்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான காலம் வந்துவிட்டது என்று நீ நம்ப வேண்டும். இழிவாக பேசும் இடத்தில் மௌனமாக இரு சாயப்பா என்று சொல்கிறீர்களே, அது எனக்கு அவமரியாதையாகத்தான் நான் நினைக்க. நிச்சயமாக அப்படி கிடையவே கிடையாது. நீ மௌனத்தை கடைபிடித்தால் அது வந்து உன்னுடைய கோழைத்தனத்தை அந்த இடத்தில் நீ வெளிப்படுத்துவதாக அர்த்தம் அல்ல. நீ புத்திசாலியாக இருக்கிறாய் என்றுதான் அர்த்தம்.
ஏனென்றால் நீ அந்த இடத்தில் கோபப்பட்டு பேசி உன் மனதை ரணமாக்கி உன் சுற்றத்தார்கள் எல்லோரும் உன்னை கோபக்காரன் என்று சொல்வதற்கு, அந்த பழிச்சொல்லை பெறுவதற்காகவா உன்னை நான் இப்படி பாதையை வகுத்து வைத்திருக்கிறேன்? நிச்சயமாக இல்லவே இல்லை. நீ உன் பாதையை நோக்கி சென்று கொண்டே இரு. யார் உன்னை இழிவாக பேசினாலும் கவலைப்படாதே. மௌனம் காத்திரு, அல்லது ஒரு புன்னகையை கொடுத்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. அது அவர்களுக்கு பெரிய அவமானமாகத்தான் இருக்கும். ஆகவே நீ எப்போதெல்லாம் என்னை சாயப்பான்னு என் மனதாரச் சொல்லி ஆரம்பித்தாயோ அப்போதே உனக்கு நான் எல்லாமும் ஆகிவிட்டேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் நான் நன்கு அறிவேன். ஆகையால் நிச்சயமெல்லாம் சரியாகிவிடும், எதற்கும் பயப்படாதே. ஆகவே நடப்பவையெல்லாம் நன்மைக்கு என்று நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல். நீ அனுபவிக்கும் துயரங்களை பெரிதாக நினைத்து போராடுகிறாய். அது உன்னை தாக்காமல் இருக்கவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கிறேன். அதனால்தான் அடிக்கடி நான் கூறுவது, முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் பாதுகாப்பு வளையமாக. இன்பமும் துன்பமும் நிலையற்றதுதான். இன்று நடப்பது நாளை மாறிவிடும். மனம் கலங்காதிரு. உனக்கு நன்மையை மட்டுமே உன் சாயப்பா நிச்சயமாக செய்வேன். ஆகவே அந்த நம்பிக்கையுடன் நிச்சயமாக இரு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.